ஓகே. ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நம்ம நியூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோஸ் வந்து கொஞ்ச நாளாக வீடியோ போடாமல் இருந்தோம். இப்போ கண்டினியூவாக வீடியோ போட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ கண்டினியூவாக வீடியோ போடுவோம். அந்த மாதிரி ட்ராவலிங் வீடியோ, அப்புறம் வண்டி லோட் பண்ணுறது, நம்ம டாடா ஏஸில் லோட் பண்ணி போகிறது, எல்லா வீடியோவும் போடுவோம். எங்கெல்லாம் போகிறோமோ ட்ராவலிங் வீடியோவெல்லாம் போடுவோம். மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க, நம்ம எப்படி கஷ்டப்படுறாங்க, எதுக்காக கஷ்டப்படுறோம் அப்படின்றத பற்றியும், அப்புறம் சின்ன சின்ன செய்திகள், எல்லா செய்திகளை பற்றி போடுவோம். பொதுவான பொழுதுபோக்குகள் எல்லா வீடியோவும் வந்து இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ போடலான்னு முடிவு பண்ணியாச்சு. நான் கொஞ்ச நாள் வீடியோ போடாதனாலே நண்பர்கள் வேறு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் வீடியோ போடுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு 500 600 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும்போதே கண்டினியூவாக வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் 3000 சப்ஸ்கிரைபர் தாண்டி போயிட்டுருக்கு. 3100 சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. ஆனால் வீடியோ போடுறதே இல்லை. எப்பயாச்சும் ஒரு வீடியோ அந்த மாதிரி போட்டுருக்கோமோ, அதனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி வந்து அப்படிலாம் கிடையாது. கண்டினியூவாக குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவாவது போடணும் நம்ம நியூ அஸ்திரம் யூடியூப் சேனலில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் கண்டினியூவாக போடுவோம். நீங்கள் மக்களாகிய நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நியூ அஸ்திரம் யூடியூப் குடும்பங்கள் அனைவரும் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் கண்டினியூவாக வீடியோ போடலாம். ஓகே நண்பர்களே, அவங்களுக்கு பிடிச்ச வேலையை பிடிச்ச மாதிரி பிடிச்ச டைமில் செய்யணும். ஸோ யாரையும் வந்து இதை செய் அப்படின்னு கட்டாயப்படுத்தக்கூடாது. ஏன்னா கட்டாயப்படுத்தி செய்கிற எந்த வேலையும் சரியான முறையில் இருக்காது. பிடிச்சு செய்கிற வேலை தான் கரெக்டாக இருக்கும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி கரெக்டாக செய்ய முடியும். ஸோ அதனால் எல்லாருக்கும் அவங்களுக்கு பிடிச்ச வேலையை அவங்கவுங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.